வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் கார்த்திக். நம்முடைய சிறப்பு நேர்காணலில் மூத்த பத்திரிகையாளர் பிரியன் இணைந்திருக்கிறார். அவரிடம் விரிவாக பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், இப்போ கரூர் விவகாரம் வந்து அரசியல் ரீதியா மாறி மாறி குற்றம் சாட்டிட்டு இருக்காங்க. அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் சிபிஐ வந்து சைலண்டா விசாரணையை முன்னெடுத்திருக்காங்க. தமிழ்நாடு காவல்துறை வழக்கு பதிஞ்ச அதே 3 பேர் மேலதான் சிபிஐயும் வழக்கு பதிஞ்சிருக்கு. இப்போ புஸ்ஸிக்கு வந்து சம்மனும் கொடுத்திருக்காங்க. சிபிஐ விசாரணை எந்த கோணத்துல போகும்னு நீங்க நினைக்கிறீங்க?
சார், அது வந்து அங்கே உச்சநீதிமன்றத்தில் ஆர்டர் போடும்போதே, இன்டர்வியூ ஆர்டர் போடும்போதே கரூர் போலீஸ் ஸ்டேஷன்ல ரிஜிஸ்டர் பண்ணுற எஃப்ஐஆரை அப்படியே டிரான்ஸ்ஃபர் பண்ணுங்க சிபிஐக்கு தான் சொன்னாங்க. அப்போ கரூர் போலீஸ் ஸ்டேஷன் என்ன எஃப்ஐஆர் ரிசீவ் பண்ணியிருந்தாங்களோ அதுதான் டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க. அதனால தான் அந்த ஆர்டரை மதியழகன் அப்புறம் புஸ்ஸி ஆனந்த் நிர்மல்குமார்னு அந்த இது 1 2 3 வந்திருக்கு. ஆக்சுவலாக அதில் ஏதாவது அடிஷ்னலாக சேர்க்கணும் மாற்றணும் அப்படின்னா சிபிஐ நினைச்சா அது பண்ணலான்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு சரின்னு தெரியல. ஆனால் விசாரணையும் போது இந்த விசாரணை நியாயமாக நேர்மையாக நடக்கணும்னா விஜய் முதல்ல விஜய்க்கு வந்து கொடுக்கணும். விஜய்க்கு சம்மன் கொடுத்து அவரை கூப்பிடணும். புஸ்ஸி ஆனந்துக்கு சம்மன் கொடுக்கக்கூடாது, விஜய்க்கு சம்மன் கொடுக்கணும். விஜய் கட்சியோட தலைவர், அவர் முன்னாடி தான் அந்த மயக்கம் போட்டு விழுந்திருக்காங்க, அவர் முன்னாடி தான் நடந்திருக்கு. ஏன் நீங்க உங்க ஒரு தலைவராக இருக்கீங்க? ஏன்னா அதுக்கு முன்னாடி கோர்ட்டு 2 வாரம் முன்னாடி என்ன கேட்டது, ஏதாவது அசம்பவம் இது நடந்தால் யார் பொறுப்புன்னு விஜயை பார்த்து தான் கேட்டது ஆக்சுவலாக கோர்ட்டு. அப்போ அசம்பவம் எதுவும் நடந்துருச்சு. அப்போ விஜயோட பதில் என்ன? விஜயை கூப்பிட்டு விசாரிக்காம இந்த சிபிஐ என்கொயரி கம்ப்ளீட் ஆகவே ஆகாது. விஜயை மட்டும் கூப்பிடாத இருந்தாங்கன்னா இந்த விசாரணை நியாயமா நடக்கலைன்னு நம்ம இப்பவே தீர்மானிக்கலாம். அதனால விஜயை கூப்பிட்டு விசாரிக்கணும். விஜயோடைய கருத்து என்னன்னு கேட்கணும். விஜயோட பஸ்ல பதிவான கேமரா பதிவுகளை உடனே வாங்கணும் சிபிஐ. அது வந்து எஸ்ஐடியே வாங்குறதுன்னு பார்த்தாங்க, அது முடியல கடைசியில.
இல்ல, சிபிஐ வந்து விஜய விசாரிக்கிறதுக்கு தாமதப்படுத்துறாங்க, இல்ல வீடியோவை வாங்குறதுக்கு தாமதப்படுத்துறாங்கன்னு நினைக்கிறீங்களா?
சிபிஐ உடனே அந்த பதிவு வாங்கணும்.
இல்ல அந்த ப்ரொசீஜரே வந்து இவ்வளவு ஸ்லோவா தான் இருக்குமா?
சிபிஐ ப்ரொசீஜரே அப்படிதான் சார் இருக்கும். சிபிஐ அப்படிதான் மெதுவாக தான் போவாங்க. அவங்க வந்து வேகமா போக மாட்டாங்க. பாருங்க, சாத்தான்குளம் அந்த கொலை வழக்கு, அப்பா மகன் கொலை வழக்கு இன்னும் நடந்துதான் இருக்கு. பொள்ளாச்சி எத்தனை வருஷம் கழிச்சு வந்தது ஆக்சுவலா, இன்னும் ஸ்டெர்லைட் கேஸ் போயின்னு தான் இருக்கு. இப்போ பாருங்க, இது கொடுத்தாங்க சிவகங்கை, அது ஈத்துன்னு போகும் அந்த பாட்டுக்கு. சிபிஐ என்னைக்குமே வந்து குயிக்கா முடிக்க மாட்டாங்க. ஆனால் இந்த வழக்கை குயிக்கா முடிச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா எலெக்ஷன் வருது இல்லை, அதனால அது ஒருவேளை திமுக மேல ஏதாவது
இன்னொன்னு, உச்ச நீதிமன்றமும் மாதத்துக்கு ஒருக்க அறிக்கை கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்கல்ல.
சார் அதெல்லாம் எல்லாம் இருக்கலாம் சார், அதெல்லாம் இருக்கலாம். அதெல்லாம் வந்து அந்த நேரத்துல உற்சாகமா சொல்லுவாங்க. அதெல்லாம் போக போக அது கழுதை தெரிஞ்சு கட்டெரும்பான கதையா சில இதெல்லாம் நடக்கும். ஆனால் என்னன்னா, தேர்தல் வர்றதுனால ஒருவேளை இதுல வந்து திமுக பேர்ல ஏதாவது குற்றம் சாட்ட முடியுமா அப்படின்ற விஷயங்கள் ஏதாவது இருந்ததுன்னா, அப்படி ஏதாவது வாய்ப்பு இருந்ததுன்னா, அதுக்கான வாய்ப்பு இருந்ததுன்னா டக்குன்னு உடனே சார்ஜ் ஷீட்டை ஃபைல் பண்ணுவாங்க.
அதெல்லாம் பண்ணுவாங்க. அது அவங்க விசாரணை. ஆனா விஜயை விசாரணை பண்ணாம, அதே மாதிரி அவர் கொடுத்த நிபந்தனைகள்லாம் எதுவும் எத்தனை நிபந்தனைகள் ஏற்காம இருந்தாங்கன்னு பண்ணாம, அவர் ஏன் கூட்டத்துக்கு தாமதமா வந்தாருன்னு தெரியாம பண்ணாம, காத்தாலேருந்து கூட்ட சம்பவத்துக்கு கூடின கூட்டத்துக்கு ஏன் தண்ணி சாப்பாடு எதுவுமே கொடுக்காத அந்த கட்சிக்காரங்க வச்சிருந்தாங்கன்னு தெரியாம இருந்ததுக்கும், அப்புறம் தவெக கொடி போட்ட ஆம்புலன்ஸ் எப்படி உள்ள வந்ததுன்னு அந்த மாதிரி விஷயங்கள் அதெல்லாம் விசாரிக்காம சிபிஐ வந்து ஒரு முடிவுக்கு வராதுன்னு நான் நினைக்கிறேன். அப்படி ஒரு முடிவுக்கு வந்தது வச்சுக்கோங்க, விஜய் விசாரிக்காம ஒரு முடிவுக்கு வந்ததுன்னா அது முழுமையான நீதி கிடைக்கிறதுக்கான ஒரு விஷயமா இருக்காது என்பது என் கருத்து.
ஆனா இப்போ அந்த சிபிஐ விசாரணை வந்து ஒரு சரியான கோணத்துல போல அப்படின்ட்டு வந்து திமுக தரப்போ இல்ல தமிழ்நாடு கவர்மெண்ட் சைடோ கருதுனாங்கன்னா அவங்க வந்து கோர்ட்டே தான் அப்பீல் பண்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கா?
அது மாதிரிலாம் வாய்ப்பெல்லாம் இல்லைங்க. அதுக்குன்னா உச்சமன்ற நீதிபதி வச்சிருக்காருல்ல, அவர்கிட்ட வேணா ரெப்ரசன்ட் பண்ணலாம். அந்த அவங்க எப்படி இப்போ செந்தில் பாலாஜிக்கு ஒரு சம்மன் கொடுப்பாங்க சிபிஐ, கண்டிப்பா அவரை கூப்பிட்டு விசாரிப்பாங்க. செந்தில், ஏன்னா அப்பதானே திமுக ஆட்களை கூப்பிட்டு விசாரிச்சா தானே அரசியல் ரீதியா திமுகவுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்.
ஒரு நரேட்டிவ் செட் பண்ணலாம் அந்த மாதிரியான விஷயம்.
அதை ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணுவாங்க. செந்தில் பாலாஜியை கண்டிப்பா கூப்பிடுவாங்க. தேர்தல் நெருக்கத்துல செந்தில் பாலாஜியை கூப்பிட்டு விசாரணை கூப்பிட்டு ஆச்சரியப்படுத்துக்காங்க. ஆனால் அதெல்லாம் கூப்பிட்டோம், அதெல்லாம் விசாரிக்கிட்டோம். விஜயை கூப்பிடாத இருந்தாங்கன்னா தப்பு. விஜயை கூப்பிட்டு விசாரிக்காம இருந்தாங்கன்னா அது மாபெரும் தவறு. இந்த என்கொயரி நியாயமா நடக்கலன்னு தான் எடுத்துக்கணும்.
சிபிஐயோட நம்பகத்தன்மை மேல மீண்டும் ஒரு முறை கேள்வி எழும், அப்படித்தானே?
நான் நம்பகத்தன்மை நம்ம கிளப்ப விஜய் தாங்க கிளப்பியிருக்காரு நம்பகத்தன்மையை. சிபிஐ வந்து பிஜேபி ஆர்எஸ்எஸ் கைப்பாவை என்று சொன்னவர் விஜய். விஜய்க்கு தான் சிபிஐ மேல நம்பிக்கை கிடையாது. நமக்கெல்லாம் நம்பிக்கை இருக்கு இல்லை, அந்த பிரச்சனை இல்லை. விஜய்க்கு சிபிஐ மேல நம்பிக்கை கிடையாது. அப்போ ஒரு நம்பிக்கை இல்லாத ஏஜென்சி முன்னாடி விஜய் ஆஜராவாரா மாட்டாரான்றது நம்ம கேள்விக்குறியா இருக்கு. ஆக்சுவலா சிபிஐ அவரை கூப்பிடுமா கூப்பிடாதான்னு டவுட்டா இருக்கு. ஆனால் நம்மளுடைய பாயிண்ட் என்னன்னா, சிபிஐன்னு ஒரு விசாரணை போட்டீங்க, அது கைப்பாவையா இருக்கோ மத்திய அரசோட கைப்பாவையா இருக்கோ இல்லையோ தெரியாது. அது உச்சநீதிமன்ற நீதிபதி ஒரு முன்னாள் நீதிபதி அவர் ஏதோ மானிட்டர் பண்றாரு. அதனால விஜயை கூப்பிட்டு விசாரிக்கணும். நீங்க செந்தில் பாலாஜியை கூப்பிடுங்க, விஜயபாஸ்கரை கூப்பிடுங்க, இல்லை லோக்கல்ல இருக்கிற சர்வ கட்சி ஆட்களை கூப்பிடுங்க, இல்லை அங்க இருக்கிற கடைக்காரங்க எல்லாரையும் கூப்பிடுங்க, எது வேணா பண்ணுங்க. விஜயை கூப்பிட்டு விசாரிக்காத இருக்காதீங்க. Vijay must be there, Vijay must be enquired thoroughly.
இப்போ ஆக்சுவலி தமிழ்நாடு காவல்துறை வந்து புஸ்ஸி ஆனந்த் மேல வழக்கு பதிவு பண்ணோன்னா அவர் வந்து முன்ஜாமீன் கேட்டு கோர்ட்டை நாடினாரு. அது போக தலைமறைவும் ஆனாரு. ஆனா இப்போ வந்து இன்னைக்கு கோர்ட்ல அவர் முன்ஜாமீன் மனுவை திரும்ப பெற்றிருக்காரு. அவர் வந்து சிபிஐ வந்து கைது பண்ணாது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில இருக்கிறாரா?
ஆமா, அதான் அது காட்டுறது அதுதான். சிபிஐ இனிமே மத்திய அரசு நம்மளை கைது பண்ணாதுன்னு முடிவு பண்ணிட்டார், அவ்வளவுதான்.
ஓகே. புஸ்ஸி ஆனந்த கூட கைது பண்ணலன்னா இல்ல கைது நடவடிக்கை யார் மேலதான், யாரை நோக்கி தான் கைது நடவடிக்கை போக வாய்ப்பு இருக்கு?
ஏன் முன்ஜாமீன் மனு வாபஸ் கைது அந்த மத்திய கைது பண்ணி விடுதலை பண்ணிட்டாங்கல்ல மாவட்ட செயலாளர், அவ்வளவுதான். அதோட சரி, அவ்வளவுதான். அவர் தான் அவர் மேல பழிய போட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். புஸ்ஸி ஆனந்த் வாபஸ் வாங்கிட்டாருன்னா சிபிஐ அவரை கைது பண்ணாதுன்னு அவருக்கு மெசேஜ் வந்திருக்குன்னு அர்த்தம். அவருக்கு உங்களை கைது பண்ண மாட்டோம்னு அவருக்கு ஏதோ ஒரு மெசேஜ் கன்வே பண்ணியிருப்பாங்க.
ஓகே.
அதனால அவர் வாபஸ் வாங்கிட்டாரு. இல்லாட்டி அவர் வந்து ஏன் வாபஸ் வாங்கணும், வாபஸ் வாங்க வேண்டிய அவசியமே இல்லையே.
அப்போ அவருக்கு வந்து ஏதோ ஒரு ஹிண்ட் வந்திருக்கு, உங்களை நாங்கள் கைது பண்ண வேண்டிய அவசியம் இல்லைங்கன்னு. அப்போ மத்திய மாநில அரசு எஸ்ஐடி போட்ட போது பயந்து பயந்து போய் உடனே முன் ஜாமீன் போனீங்க, தலைமறைவானீங்க. இப்போ சிபிஐ விசாரணை வந்தபோது உங்களுக்கு பயம் இல்லாத போயிடுச்சுன்னா என்ன அர்த்தம் அதுக்கு? அப்போ உங்களை கூப்பிட்டு விசாரிப்பாங்களா? உங்களை விசாரணை கூப்பிட்டுருக்காங்க, ஆனால் உங்களை கைது பண்ணுவாங்களா இல்லையான்றது எனக்கு தெரியாது. ஆனால் நம்ம பாயிண்ட் என்னன்னா, கைது பண்ண வேண்டிய அவசியம் இருந்தால் கைது பண்ணணும், அதை கைது பண்ணாத இருக்கக்கூடாது. ஆனால் பாயிண்ட் என்னன்னா, விசாரணைக்கு கூப்பிட்டு விசாரணை பண்ணுங்க முதல்ல. அது புஸ்ஸி ஆனந்தோ, அது வந்து நிர்மல் குமாரோ, அல்லது விஜய், நடிகர் விஜயோ, யாராக இருந்தாலும் விசாரணை பண்ணுங்க. அது விசாரணை பண்ணாத மட்டும் இருக்காதீங்க.
இந்த கரூர் விவகாரம் தொடர்பா 8 வழக்கு உயர் நீதிமன்றத்துல வந்தது. அதுல இந்த புஸ்ஸி ஆனந்த் வழக்கும் ஒண்ணு. இன்னொன்னு வந்து முக்கியமானது வந்து எஸ்ஓபி ஃபார்ம் பண்றது. இந்த கூட்டங்களுக்கு அரசியல் கட்சி தலைவர்களுக்கு கூட்டங்களுக்கு வந்து எஸ்ஓபி ஃபார்ம் பண்றது. அதுல வந்து கோர்ட் முக்கியமான உத்தரவு போட்டிருக்கு. என்னன்னா, நீங்க வந்து குறிப்பிட்ட காலத்துக்குள்ள அந்த எஸ்ஓபியை கொடுக்கணும்ட்டு. அந்த விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது கண்டிப்பாக பண்ணணுங்க. ஸ்டாண்டிங் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர்னு ஒன்று இருக்குது. அதாவது இந்த கூட்டமோ மாநாடு, பொதுக்கூட்டம், இதெல்லாம் இதுக்கெல்லாம் வந்து அதிகாரத்தில் இருக்கிற அரசியல்வாதிகள் வரும்போது எப்படி அரேஞ்ச் பண்ணணும், Z+, Y+ இந்த கேட்டகரியில் இருக்கிறவங்கெல்லாம் வரும்போது எப்படி அரேஞ்ச் பண்ணணும், என்னென்ன கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு என்ன முறைகள் எடுக்கணும், கூட்டம் சேர்ந்தா அதை வந்து எப்படி அதை ஆபத்து இல்லாமல் பாதுகாக்கணும், அப்புறம் ஆபத்து வந்தால் அதை குறைந்தபட்ச ஆபத்தை எப்படி மாற்றுறது, பாதுகாப்புகள் எப்படி கொடுக்கறது, அதில் வந்து ஸ்டாம்பீடு ஏற்படாமல் எப்படி பாதுகாக்கிறது, ஏற்பட்டால் எப்படி உடனே வந்து மக்களுக்கு வந்து நிவாரணம் கொடுக்கறதுன்னு பல விஷயங்கள் அதில் இருக்குது. இப்போ அந்த பெங்களூர்ல இந்த சின்னசாமி ஸ்டேடியத்தில் நடந்த விஷயத்துல வந்து 13 பேர் இறந்தாங்க இல்லையா? அப்போது கர்நாடகா கவர்மெண்ட் வந்து ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்காங்க இது சம்மந்தமாக.
ஆமா
தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் இது சம்மந்தமாக உடனடியாக ஒரு சட்டம் கொண்டு வரணும். எஸ்ஓபிலாம் ஃப்ரேம் பண்ணி ஒரு சட்டம் கொண்டு வரணும். அந்த கொண்டாந்தாதான் தான் உண்டு. ஏன்னா இல்லாட்டி வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் எதிர்காலத்தில் நிறைய நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது நாளைக்கு இன்னொரு நடிகர் வருவார் எதிர்காலத்தில். அதனால ஒரு செட் ஆஃப் ரூல்ஸை வந்து நம்ம பிளேஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது கரெக்டாக. அது வந்து ஸ்டாண்டிங் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர் இந்த இதுபடி இருந்தால் தான்ப்பா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டா அதை மீறுறவங்கன்னா நம்ம கவர்மெண்ட் அப்புறம் அது பொறுப்பெடுத்துக்காது. ஆக்சுவலாக அதை அதுக்குள்ளே கட்டுப்பட்டு நடக்கிறதுனா தான் கூட்டத்தை நடத்துங்க, இல்லாட்டி நடத்தாதீங்க அப்படின்ற மாதிரியான விஷயம் இருக்கணும். அதனால கோர்ட் வந்து இந்த விஷயத்துல ரொம்ப தெளிவாக வந்து அணுகுமுறை பண்ணுறது கரெக்டு தான். எஸ்ஓபி கண்டிப்பாக உடனடியாக வந்து இதை வந்து ஒரு சட்டமாகவும் பாஸ் பண்ணி வைக்கலாம், இல்லை வந்து ஒரு எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டராகவும் போடலாம். நீங்கள் எப்படி வேணால் பண்ணிக்கலாம், அது எது சௌரியமோ அது பண்ணலாம். ஒரு சட்டமாக போட்டால் பெட்டர் அது ஆக்சுவலாக.
சார், நீங்க வந்து சிபிஐ வந்து விஜய விசாரணை பண்ணணும்னு சொன்னீங்க. இன்னொரு பக்கம் வந்து உயர் நீதிமன்றத்துல வந்து கரூர் மாவட்ட கலெக்டர், போலீஸ் அதிகாரிகள் மேல நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு ஒரு வழக்கு பதிவு பண்ணியிருந்தாங்க. சிபிஐ தரப்புல வந்து கலெக்டரையோ இல்ல மாவட்ட காவல்துறை அதிகாரியவோ விசாரணை பண்ணுவாங்களா? அதுக்கான வாய்ப்புகள் இருக்குதா?
கண்டிப்பாக விசாரணை பண்ணுவாங்க சார். அவங்க தானே அதுக்கெல்லாம் பொறுப்பு. கூட்டத்துக்கு பர்மிஷன் கொடுத்தவங்க அவங்க தானே.
அவங்களெல்லாம் விசாரணை பண்ணாத இருக்க முடியாது சார். கண்டிப்பாக எஸ்பியோ கலெக்டர்களெல்லாம் கூப்பிட்டு சிபிஐ டீம் வந்து கண்டிப்பாக விசாரிக்கும் சார். அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. கண்டிப்பாக விசாரிப்பாங்க. அது தவெக சொல்றது முழுசாக நம்ப வேண்டிய அவசியம் இல்லை.
ஓகே.
அவங்க தரப்புலேருந்து அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதையும் கேட்பாங்க அவங்க.
சார், நீங்க தான் தொடக்கம் முதலே வந்து இந்த விஷயத்த, கரூர் விஷயத்தை பயன்படுத்தி அதிமுக வந்து தவெக கூட்டணி கூட நெருங்குது, அதுக்காக பாஜகவை கூட கலட்டி விடும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. இன்னமுமே அந்த சூழல் தான் இருக்குதா?
அதுக்கான வாய்ப்பு இல்லை. நம்ம அது இப்போ இல்லைன்னு சொல்லிட்டு ஒரேடியாக சொல்ல முடியாது சார். ஜனவரி டிசம்பர் ஜனவரி மாத வாக்கில் வந்து தெரிஞ்சிடும். அதாவது வந்து எடப்பாடி அவர்களை வந்து சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்னு பாஜக தரப்புலேருந்து அமித்ஷாவோ மோடியோ வாய்மொழியாக சொல்லலைன்னா அப்போ ஒரு பிரச்சனை வரும் கரெக்டாக. இல்லை இடங்கள் கொடுக்கறதுல ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். ஆனால் எடப்பாடி என்ன எதிர்பார்க்குறாரு, பாஜக விட்டு நம்ம போயிட்டு தவெகவோட ஒரு கூட்டணி அமைச்சா அந்த கூட்டணியில வந்து தேமுதிக, பாமக, அன்புமணி போன்றவர்கள் பலர் கலந்து கொள்வாங்க, பலர் வந்து ஜாயின் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு, அது வந்து திமுக அணிக்கு ஒரு டஃப் கொடுக்கும் அப்படின்னு அவர் நினைக்கிறார். ஸோ அது உண்மையாக கூட இருக்கலாம், அது டஃப் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனால் அதே சமயம் வந்து பாஜக இருக்கிற அணியில வந்து அதிமுக பாஜக இருக்கிற அணியில தவெக சேர்ந்தாருன்னா அது விஜய்க்கு வந்து அது முதல் சர்க்கிளா போகும், முதல் சர்க்கிள் பின்னடைவா போகும்னு என்னுடைய கருத்து. ஆக்சுவலா
அப்போ எடப்பாடிய வந்து சிஎம்மா ஏத்துக்கிட்டு விஜய் போனா அது விஜய்க்கு பின்னடைவு ஆகாதா?
அதெல்லாம் விஜய் இதுமே தான் தீர்மானிக்கணும். அதான் பின்னடைவுன்னு சொல்றேன் நான். அவரை வந்து சிஎம் எடுத்துட்டு விஜய் போனார்னா நான் தான் திமுகவுக்கு எதிராக இருக்கேன், நான் தான் வந்து முதன்மை சக்தியா இருக்கேன், எனக்கும் திமுகவுக்கு தான் போட்டின்னு சொல்லிட்டு இருக்கிறவர், என் தலைமையில தான் கூட்டணின்னு சொல்லிட்டு இருக்கிறவர், திடீர்னு அங்கே போயிட்டு எடப்பாடியை முதலமைச்சர் ஆக்கணும்னு சொன்னார்னா அது என்ன அடிப்படையிலன்னு மக்கள் கேட்பாங்கல்ல.
ஓகே.
நீ திமுக அதிமுக விரும்பாத ஒரு மக்கள் வந்து உங்களுக்கு ஓட்டு போடலாம்னு நினைச்சிருந்த மக்கள் அப்புறம் எப்படி உங்களுக்கு ஓட்டு போடுவாங்க? அவங்க ரசிகர்கள் வேணா உங்களுக்கு ஓட்டு போடுவானே தவிர அவங்களே கூட எல்லாருமே வெவ்வேறு கட்சியில கூட இருப்பாங்க. சில ரசிகர்கள் சொல்ல முடியாது. ஆனால் நிறைய ரசிகர்கள் இருக்காங்க உங்களுக்குன்றது உண்மைதான், அது லட்சக்கணக்கில் இருக்காங்கன்றது உண்மைதான். ஆனால் அதே சமயம் பார்த்தீங்கன்னா பாஜக இருக்கிற அணியில போனார்னா கொள்கை எடுத்த முதல் எலெக்ஷன்லயே தான் சொன்ன வாக்குறுதிகள்லாம் மாத்திட்டாருன்னு அர்த்தம். விஜய் கொள்கை எதிரின்னு பாஜகவை சொன்னாரு, பாசிச பாஜகன்னு சொன்னாரு, பாஜக எத்தனை வருஷம் போட்டு கொண்டு வந்தாலும் தமிழ்நாட்டில் ஈடுபடனாரு. அப்படிப்பட்ட பாஜக சேர்ந்தாருன்னா தமிழ்நாட்டில் திமுக அணிக்கு அது லாபம், பெரிய லாபம். எடுத்த உடனே 15% மைனாரிட்டி ஓட்டு திமுக அணிக்கு நேரடியாக போகும். அது ஆக்சுவலா
விஜய்க்கு வரக்கூடிய மைனாரிட்டி ஓட்டு போகாது, அவர் பிஜேபி கூட.
அப்படியே போகும்.
ஓகே.
பிஜேபி கூட அவர் போனார்னா அது நேரம் அங்கே போயிடும், அது திமுக அணிக்கு போயிடும். அவர் தனியா இருந்தாலாவது ஒரு 4-5% அதுலேருந்து எடுக்கலாம். அவர் பாஜகவோட இன்னைக்கு சேர்றாரோ அதோட முடிஞ்சு போச்சு கதை, அங்கே போயிடும். அது மட்டும் இல்லை, அதிமுக எங்கெங்க போட்டி போடுதோ அங்கெல்லாம் தினகரன், ஓபிஎஸ் போன்றவர்கள் எதுக்கு போட்டி போடுவாங்க, அவங்க அதிமுக ஓட்டையும் எடுப்பாங்க அவங்க. அப்போ அதிமுகவும் தோக்குவாங்க. அதனால அதிமுக தவெக பாஜகன்னு கூட்டணி வந்தா அது மாதிரி திமுகவுக்கு பெரிய அட்வான்டேஜ் அது ஆக்சுவலா.
ஓகே.
சொல்லுங்க.
நிறைய பேர் சொல்றாங்க அந்த 3 பேர் சேர்ந்தா அது ஒரு பெரிய பிரம்மாண்டமான கூட்டணி, அது ஸ்வீப் பண்ணும். அது ஸ்வீப் எல்லாம் பண்ணாது. கிரவுண்ட் லெவலில் அதோட விஷயமே வேற. ஆக்சுவலா
ஆக்சுவலி ஆர்பி உதயகுமார் வந்து விஜய்க்கு துணை முதல்வர் ஆஃபர் பண்ற அளவுக்கு மறைமுகமா பேசினாரு. ஆனா இன்னொரு பக்கம் செல்லூர் ராஜு என்ன சொன்னாருன்னா, நாங்க கூட்டணிக்காக எல்லாம் யாருக்கிட்டையும் காத்துக்கிட்டு இருக்கல, அதிமுகக்குன்னு ஒரு பவர் இருக்கு, அதுலயே நாங்க வின் பண்ணுவோம் அப்படின்னு பேசினாரு. அதிமுக நிர்வாகிகளுக்குள்ளேயே இரு தரப்பட்ட கருத்துக்கள் இருக்கா விஜயோட கூட்டணி வைக்கிறது தொடர்பா?
முதல்ல செல்லூர் ராஜுவும் உதயகுமாரும் 2 பேரும் கலந்து பேசணும் என்ன பேசுறதுன்ட்டு. அவங்களுக்குள்ளேயே பெரிய குழப்பம் இருக்கு. அவங்க மதுரையில தானே இருக்காங்க 2 பேரும். 2 பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி விஜய் விஷயத்துல நம்ம எப்படி பேசுறதுன்னு அவங்க 2 பேரும் பேசி முடிவு பண்ணோம். ஒரு பக்கம் இவங்க 2 பேரும் எப்படி பேசிட்டு இருக்காங்க, ஒரு பக்கம் ராஜேந்திர பாலாஜி சொல்றாரு, நாங்கள் தான் பயிற்சி கொடுப்போம், நாங்கள் கொடுக்குற பயிற்சியில நீங்க ஓட்டு வாங்குவீங்கன்றாரு தவெகவை பார்த்து. உதயகுமார் சொல்றாரு, நாங்கள்லாம் அனுபவமிக்க ஆசிரியர்கள், எங்க கூட வந்து பரீட்சை எழுதுங்கன்றாரு அவர் ஆக்சுவலா. இன்னொரு பக்கம் திமுக உங்களை அழிச்சிரும், பூச்சாண்டி பேய் வருது, பூதம் வருது அப்படின்னு தவெகவை பயமுறுத்துறாங்க, திமுக உங்களை அழிச்சிரும் அப்படின்னு. எப்படிலாம் வலை போடுறாங்க பாருங்க. இதெல்லாம் கேட்டா அதிமுக காரங்க சொல்றாங்க, அதெல்லாம் எங்களுக்கெல்லாம் பயம் கிடையாது, நாங்க தனியாகவே போய் வின் பண்ணுவோம் அப்படின்றாங்க. அப்ப ஏன் இதெல்லாம் பேசுறீங்கன்னா அதுக்கு பதில் கிடையாது. இதெல்லாம் பேசிட்டு கடைசியில ஒரு வார்த்தையை சேர்த்துக்கிறது, நாங்கள் தனித்தே நின்று வெற்றி பெறும் எங்களுக்கு சக்தி எங்களுக்கு இருக்கிறது, அது கூட சொல்லிட்டு வாங்க. சொல்லிட்டீங்கன்னா சார் அதெல்லாம் சொல்லிட்டு இதை சொல்லிட்டாங்கல்ல சார், அதெல்லாம் 4 கட்சியை அவர் திமுக எதிர்க்கிறாரு, எங்க கூட வந்தா பெட்டர்னு கூப்பிடுறோம், உங்களுக்கு பயம் சார், அதிமுக திமுக காரங்க மாதிரி நீ திமுக சப்போர்ட் பண்ற மாதிரி நீங்க பேசுறீங்க, உங்களுக்கு பயம், உங்களுக்கு நாங்களும் தவெகவும் இணைஞ்சிருமோன்னு உங்களுக்கு பயம், நாங்க சேரக்கூடாதுன்னு தான் நீங்க இப்படி பேசுறீங்கன்னு அப்படி கதையை போடுறாங்க மாத்தி. ஸோ நம்ம பாயிண்ட் என்னன்னா, விஜய் பேசினதுலேருந்து அவர் ஏன் வந்து தவெக பாஜக அதிமுக பாஜக கூட்டணிக்கு போக மாட்டாரு அப்படின்னு நம்ம சொல்றோம். உதயகுமாரோ செல்லூர் ராஜுவோ இல்லை வந்து ராஜேந்திர பாலாஜியோ பேசுறதை வச்சு, அல்லது எடப்பாடி கொடியை புலகாங்கிதம் அடைஞ்சு பிள்ளையார் சுழி போட்டாச்சுன்னு சொல்றதுலேருந்து நம்ம அவங்களுக்கு இருக்கிற விரக்தியை புரிஞ்சுக்கிறோம். தாவேக்காவோட சேர்றதுல என்ன விரக்தியை, எவ்வளவு டெஸ்பிரேட்டா இருக்காங்கன்னு புரிஞ்சுக்கிறோம். இதை வந்து நம்ம சொன்னா இல்லை இல்லை தவெகவும் அதிமுகவும் சேரக்கூடாதுன்னு நீங்கள்லாம் இது மாதிரி பேசுறீங்க அப்படின்றாங்க. இது நல்லா சேருங்க, யார் வேணாம், பாஜகவும் கூட சேர்த்துக்கோங்க, அது யாருக்கும் பிரச்சனை கிடையாது. பிரச்சனை என்னன்னா விஜயோடைய அந்த பாலிடிக்ஸை பார்க்கும் பொழுது அவர் வந்து இங்க வருவாருன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல, அதுலதான் நம்ம பேசணும்.
அதான் நான் சார் நான் அந்த கேள்விதான் கேட்க விரும்புறேன். இப்ப அதிமுக வந்து தவெக கூட்டணி வைக்கிறதுல ரொம்ப டெஸ்பரேட்டா இருக்கிறாங்க, அது நமக்கு வெளிப்படையாவே தெரியுது. தவெக தரப்புல என்ன நினைக்கிறாங்க, அது எதுவும் உங்களுக்கு தெரியுமா?
தவெக தரப்புல வந்து அவங்க எதுவுமே நினைக்கல சார், அவங்களே குழப்பத்துல இருக்காங்க. அவங்க இந்த கரூர் இதுல இருந்து வெளியில வரல, தாக்குதல்ல இருந்து இந்த கரூர் சம்பவத்துல இருந்து அவங்க வெளியில வராத இருக்காங்க இன்னும். ஆக்சுவலா அவங்க இதை பத்திலாம் ஒன்றும் நினைக்கிற மாதிரியே இல்லை. ஒருவேளை இந்த அடுத்து நடக்க போற முதல் கூட்டத்துல விஜய் ஏதாவது இதை பத்திலாம் பேசினாதான் உண்டு. ஆக்சுவலா பாஜகவை பத்தி இனிமே அட்டாக் பண்ணுவாரா, பாஜகவை பத்தி இனிமே வந்து அதிமுகவை பத்தி அவர் என்ன மாதிரி எடுப்பாரு, எம்ஜிஆர் ஆரம்பிச்ச கட்சி எப்படி இருக்கு பாத்தீங்களா, எவ்வளவு மோசமா போச்சு பாத்தீங்களான்னு கேட்டவர் தான் விஜய். இப்போ அடுத்த கூட்டத்திலேருந்து அதிமுகவை பத்தி என்ன பார்வை வைக்க போறாரு, பாஜகவை பத்தி என்ன பார்வை வைக்க போறாரு, திமுக அட்டாக் உண்டு கண்டிப்பா, அதுல சந்தேகம் கிடையாது. மற்ற இந்த கட்சிகளை பத்தி என்ன நினைக்க போறாருன்றத பொறுத்து தான் அவர் என்ன மாதிரியான கூட்டணி அமைப்பார்ன்றதை நம்ம தீர்மானிக்க முடியும். ஆக்சுவலா
திரைமறைவுல கூட்டணி நடத்துறதுங்கிறது ரொம்ப நார்மல். அது எல்லா கட்சிகளுமே பண்ணக்கூடியது. ஆனா வந்து ஒரு ஓப்பனா இந்த அளவுக்கு பெக் பண்ற அளவுக்கு அதிமுக கேக்குதுன்னா அவங்க அவ்வளவு வீக்கா இருக்காங்களா அதிமுக?
அது வீக்காக தானே சார் இருக்கு. போன எலெக்ஷன்ல, பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல 7 இடங்களில் டெபாசிட் போச்சு, 13 இடங்களில் 3வது இடத்துக்கு வந்தாங்க, ஒரு இடத்துல 4வது இடத்துக்கு போனாங்க. வீக்காக தானே இருக்கு. கேட்டால் அது பார்லிமெண்ட் எலெக்ஷன் வாங்க, அது பார்லிமெண்ட் எலெக்ஷன் வாங்க.
இல்ல அதிமுக இல்ல அதிமுக பாஜக கூட்டணி அமைஞ்சதுக்கு அப்புறம் வந்து முதல்வர் தூக்கம் இல்லாம இருக்காரு, இது ஒரு வலிமையான கூட்டணி எல்லாம் பேசுனாங்களா? அது களத்துல ஒர்க் அவுட் ஆகலையா?
முதல்ல அவங்க தான் தூக்கம் இல்லாத இருக்காங்க அந்த 2 கட்சி. ஏன்னா முதல்வர்னு எடப்பாடியை முதல்வர்னு அமித்ஷா சொல்ல மாட்டேங்கிறாரு சார். அதிமுக தலைமையிலாம் ஆட்சியெல்லாம் சொல்றாரே தவிர எடப்பாடி தான் முதல்வர் சொல்ல மாட்டேங்கிறார். நடுவில் அந்த செங்கோட்டையன் போன்றவரெல்லாம் உள்குத்து இருக்கிறதுனால அவங்க அதிமுக காரங்களுக்கே ஒரு தூக்கம் இல்லாத இரவுகளா இருக்கு அவங்களுக்கு. என்னடா அது நம்மளை முதல்வர் கேண்டிடேட் எடப்பாடி சொல்ல மாட்டேன்றாருன்னு அவங்களுக்கு இருக்கு. ரெண்டாவது என்டிஏ ஆட்சி என்டிஏ ஆட்சின்றாங்க. அவங்க அதிமுக ஆட்சின்னு சொல்ல மாட்டேன்றாங்க, என்டிஏ ஆட்சி என்டிஏ ஆட்சின்றாங்க. அதனால அவங்களுக்கு வந்து இந்த பீகார் எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு அடுத்த மாதம் அமித்ஷா இந்த பக்கம் வந்து அவர் ஏதாவது பேசினாதான் உண்டு. ஆக்சுவலாக அவர் ஏதாவது மனம் திறந்து எடப்பாடியை முதல்வர்னு சொன்னாதான் அப்பதான் வந்து அதிமுகவுக்கு ஒரு செட்டில் ஆகுமே தவிர அதுவரையும் அவங்களுக்கு இந்த பதட்டம் இருக்க தான் செய்யும். அவங்களுக்குள்ளேயே ஒரு பதட்டம் இருக்கும்போது எதுக்கு முதல்வர் தூக்கம் இல்லாத இரவுகளை கழிக்கணும்? ஒன்றும் புரியவே இல்லை ஆக்சுவலா.
இல்ல ஆனா இப்ப ஏடிஎம்கேல எடப்பாடியை விட்டா வேற யாரு இருக்கா? அவர் தான் கேம்பெயின் ஃபேஸா இருக்காரு, ஒவ்வொரு மாவட்டமா போய் பிரச்சாரமும் பண்றாரு, அதுக்கு ஓரளவுக்கு கூட்டமும் வருது. அவரை விட்டா வேற தலைமை அங்க இருக்காங்களா ஏடிஎம்கேல?
உண்மையிலே இல்லை சார், நானும் அதை ஒத்துக்கிறேன் நீங்க சொல்றத. கட்சி ஏதோ இருக்கிற கட்சி அவர் பின்னாடி தான் இருக்கு, அவர் தான் தலைவராக இருக்காரு, ஆட்சிக்கு வந்துட்டாங்கன்னா அவர் தான் முதல்வராக வரணும், எல்லாமே நான் ஒத்துக்கிறேன். ஆனா அதிமுக கூட்டணி கட்சியான அதிமுக பாஜக அதை முதல்வர்னு அவரை ஒத்துக்க மாட்டேங்கிறாங்களா எடப்பாடியை? எடப்பாடியை முதல்வர்னு ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க, முதல்வர் கேண்டிடேட் ஒத்துக்க. இப்போ பீகார்ல வந்து நிதிஷ்குமார் தலைமையில் சந்திப்போன்ற எலெக்ஷனை நிதிஷ்குமார் முதல்வர்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க. அதுல என்ன உள்கூத்து இருக்குன்னு தெரியல. இங்க வந்து பாத்தீங்கன்னா அதிமுக தலைமையில்ன்றாங்க. எடப்பாடி முதல்வர் சொல்லுங்களேன், நாங்கள் வென்றால், எங்கள் கூட்டணி வென்றால் எடப்பாடி தான் முதல்வர் சொல்லுங்க. ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க?
அவங்க எடப்பாடியோட லீடர்ஷிப்பை சேலஞ்ச் பண்றதுலயே குறியா இருக்காங்க பிஜேபி, அப்படிதானே?
சொன்னீங்கன்னா
அதை அப்படி புரிஞ்சுக்கலாமா?
எடப்பாடியோட லீடர்ஷிப் இல்ல, எடப்பாடியை வந்து ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்க ஆக்சுவலா. அதுக்கு தானே செங்கோட்டையன் போன்றவர்கள்லாம் தூண்டி விட்டாங்க, அது எடுபடாத போயிட்டு இருக்கு ஆக்சுவலா. ஆனா அவங்களே பலவீனம், எடப்பாடியே பலவீனமா தானே சார் இருக்காரு. தினகரன் போயிட்டாரு, அவர் என்டிஏ கூட்டணி விட்டு தினகரன் போயிட்டாரு, தேமுதிக அதிமுக விட்டு போயிடுச்சு. இப்படிலாம் இருக்கும்போது அவர் எப்படி பலமா இருக்காரு அப்படின்னு சொல்ல முடியும்? இப்போ திமுக அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு ஆன்டி இன்குபன்சி இருக்கு, அதுக்கு எதிராக பிரச்சாரம் பண்றதுக்கு பல விஷயங்கள் இருக்கு, மக்கள் அதிருப்தியா இருக்காங்க அப்படின்லாம் சொல்றாங்க. ஆனா மக்கள் அதிருப்தியா இருக்காங்க, ஆனா திமுக கவர்மெண்ட் அகற்றணுன்ற அளவுக்கு முடிவு எடுத்துட்டாங்களா மக்கள்னா அந்த மாதிரியான ஒரு போக்கு நமக்கு இருக்கிற மாதிரி தெரியல. அதிருப்தி இருக்கலாம்,
இன்னொன்னு அதை மொத்தமா அறுவடை பண்றதுக்கான ஒரு எதிரணியும் வலுவா இல்ல.
அது வேற இல்லை. அது வந்து அதுதான் அது அந்த அந்த வலுவான எதிரணியை வந்து யாருமே கட்டமைக்காத இருக்கிறதுனால திமுகவுக்கு இன்னும் வந்து அது அது அதுக்கான வாய்ப்புகள் இன்னும் திறந்து தான் கிடக்கு. ஆக்சுவலா திமுக வாய்ப்புகள் இன்னும் இருக்க தான் செய்யுது. ஆக்சுவலா அது இன்னும் வலுவான கட்டமைப்புன்னு இவங்க வலுவான கூட்டணின்னு சொல்லிட்டு தவெக அதிமுக பாஜகன்னு கட்டினாங்கன்னா அதுதான் திமுக எதிர்பார்க்கிற ஒரு விஷயம். அதுதான் வந்து திமுகவுக்கு இன்னும் 200 இடங்களை உண்மையிலேயே கொண்டு போகுது ஆக்சுவலா.
ஓகே, இப்ப டிவிகே, பிஜேபி அண்ட் அதிமுக கூட்டணி வச்சா திமுக வந்து ஸ்வீப் பண்ணிரும், திமுகவுக்கு நல்லதா போயிரும் அப்படின்னு சொல்றீங்க. ஆனா ஒருவேளை பாஜகவை கலட்டி விட்டுட்டு அதிமுக, டிவிகே அண்ட் பிஎம்கே எல்லாம் அலைன்ஸ் பண்ணா அது டிஎம்கேக்கு டஃப் கொடுக்குமா?
ஆமா, அது டஃபா இருக்கும். டிஎம்கே டஃப் கொடுக்கும். டிஎம்கே டஃப் கொடுக்கும்.
அது டஃப் கொடுக்கும்.
அது டஃப் கொடுக்கும். பாஜக இல்லாத கூட்டணி டஃப் கொடுக்கும்.
ஆனா பாஜகவை கலட்டி விட முடியுமா?
பாஜக
பாஜக அப்படி அசால்ட்டா விட்டுருவாங்களா அந்த ரெண்டு கட்சியும்?
இங்க திமுக அணி பண்ண போற பிரச்சாரம் முழுக்க முழுக்கமே பாஜக பத்தி தான் சார் இருக்கும். தமிழ்நாட்டுக்கு இவங்க என்னென்ன ஃபண்ட்ஸ் கொடுக்கல, எப்படி அதிகாரத்தை பறிச்சாங்க, எப்படி கவர்னர் மூலமா தொந்தரவுப்படுத்தினாங்க, அதுக்கு எப்படி அதிமுக துணையா இருக்கு, அப்படிதான் பிரச்சாரம் அமையும். அப்போ எதுக்கு இந்த பாஜக தோல்ல போட்டு அதிமுக அலையணும்? பிரச்சாரம் முழுக்க பாஜக எதிர்த்து இருக்கும் போது, எதிர்த்து தான் இருக்குன்ற போது எதுக்காக பாஜக தோல்ல போட்டு அதிமுக அலையணும்னு யோசிச்சு கடைசி இடத்துல விட்டுட்டு வந்தாங்க வச்சுக்கோங்களேன். அப்ப அதிமுக தவெக கூட்டணி வந்து பலமாகறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் அங்க பாஜக வந்து அதிமுக விடுமான்னு தெரியல. அது விடுமா, போ இவங்க இப்ப சரி நீங்க போங்க அப்படின்னு சொல்லுவாங்களா, இல்ல அதை பண்ணுவாங்களா, இல்ல இல்ல நீங்க போக முடியாதுன்னு வேற ஏதாவது என்போர்ஸ்மெண்ட் அது இதுன்னு பயமுறுத்துவாங்களா தெரியாது. எல்லாமே டிசம்பர் ஜனவரியில நமக்கு ஒரு கிளியர் பிக்சர் கிடைக்கும்.
ஒருவேளை பாஜக விட்டு அதிமுக வந்தா கூட அன்புமணி வந்து பிஜேபி கூட தானே ரொம்ப இணக்கமா இருக்காரு. அவர் பிஜேபி கூட்டணி போகிறதுக்கான வாய்ப்பு தானே இருக்கும்.
ஆமாம் ஆமா, அவர் பிஜேபி அணியில் தான் இருப்பார். அவர் ஆக்சுவலா அவரை பொறுத்த மட்டும் அவர் பிஜேபி அணியில் தான் இருப்பார். டாக்டர் ராமதாஸ் வந்து எலெக்ஷன் வரையும் தனியா இருந்தாருன்னா ஒருவேளை அவர் வந்து திமுக அணிக்கு வந்து தூண்டு விடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
பாஜக தரப்புல வந்து அண்ணாமலைக்கு வந்து தனிச்சு நிக்கணும்னு ஒரு வில் இருக்கு, அதை நமக்கு ஓரளவுக்கு புரிஞ்சுக்க முடியுது. ஆனா நயினார் நாகேந்திரன் வந்து எடப்பாடி கூட ரொம்ப இன்டாக்டா தானே இருக்காரு. அவர் அந்த அலைன்ஸை டீப்பா கொண்டு போயிருவார்ல கடைசி வரைக்கும்.
நயினார் நாகேந்திரன் வந்து எடப்பாடியோட கார்டியலா இருக்காரு. அவர் கூட்டணியை கொண்டு போவாரு. எடப்பாடிக்கே பாஜகவோட இருந்தா பெட்டர்னு தான் நினைப்பார். ஆனால் வெற்றி பெற முடியுமான்றது அவங்களுக்கு டவுட்டா இருக்கு. பாஜகவுக்கு என்னன்னா நம்ம வெற்றி பெறணும், நம்ம அவங்களுக்கு வந்து 29 தேர்தல் தான் முக்கியம். அப்ப இருக்கிற அரசியல் சூழல் எப்படி இருக்குன்னு தெரியாது. 26 முக்கியம் இல்லை. 26ல கொஞ்சம் அதிக இடங்கள் வாங்கினா பெட்டர்னு நினைப்பாங்க. அதனால முதலமைச்சர் கனவோட சுத்தின்னு இருக்கிறவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பழனிசாமி தான். அவர் தான் பலப்படுத்திக்கணும் தன்னை. அவர் தான் வந்து எல்லாரையும் சேர்க்கணும். அவர் யாரையுமே சேர்க்க மாட்டேன்றார். அதிமுக பலவீனமாகவே வச்சிருக்காரு அவர் ஆக்சுவலா. ஸோ அதனால வந்து அவருக்கு அவரோட கனவை நிறைவேற்றுறதுக்கு அவர் தான் பாடுபடணும். அவர் என்ன நினைக்கிறாரு, தமக்கு தானாக தம் மடியில வந்து ஓட்டெல்லாம் விழுன்னு நினைக்கிறாரு. இவர் ஜெயலலிதாவும் கிடையாது ஓட்டு வந்து விழுறதுக்கு. இவர் ஏற்கனவே 10 தோல்வியை பார்த்திருக்காரு. அதனால இவர் வந்து அதிமுக ஒரு கட்டுமானம் உள்ள கட்சி. ஆனால் பழனிசாமி வந்து செல்வாக்கு மிக்க தலைவர் கிடையாது. அதான் அடிப்படையான விஷயம். அதனால அவர் வெற்றி பெறத்துக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. நல்ல கூட்டணி அமைச்சாலே தவிர, அதிமுக, தவெக, பாமக, தேமுதிகன்னு ஒரு கூட்டணி அமைச்சாலே தவிர டஃப் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. ஸோ அதனால வந்து அந்த அண்ணாமலையை பொறுத்த கூட நீங்க சொல்றீங்க தேர்தல் நெருக்கத்துல வேற மாதிரி கூட போகலாம். சப்போஸ் விஜய் தனியா இருந்தார் வச்சுக்கோங்க. அந்த விஜய் தனியா இருந்தாருன்னா அந்த இடத்துல தினகரன் கூட அந்த இடத்துல அவரோட கூட்டணி சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி அண்ணாமலை கூட கடைசி நேரத்துல வந்து பாஜக விட்டு வெளில வந்து தனி கட்சி ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்பு கூட மறுக்கிறதுக்கு இல்லை. அவர் போற இடத்துலலாம் அண்ணாமலை பார்த்து என்ன கேட்கறாங்க, எப்ப சார் நீங்க தனி கட்சி ஆரம்பிக்க போறீங்கன்னு கேட்கறாங்கல்ல, அதுக்கு அவர் என்ன பதில் சொல்றாரு? ஆரம்பிக்கும் போது உங்ககிட்ட சொல்றேன்றாரு. ஆனா அவர் என்ன சொல்லணும் ஆக்சுவலா?
அவர் அந்த சர்ச்சையை என்ஜாய் பண்றாரா? தனி கட்சி தொடங்க
ஆமா, அதை என்ஜாய் பண்றாரு, அந்த கேள்வியை என்ஜாய் பண்றாரு.
அதை முடிவுக்கு கொண்டு வர விரும்பல அவரு.
அவர் என்ன உண்மையிலேயே அவர் என்ன சொல்லணும், ஏங்க என்னை பார்த்து இப்படி கேட்குறீங்க, நான் வந்து மோடியோடைய தலைமையை ஏற்றுக்கொண்டு நான் இதுல வந்திருக்கேன், 29லயும் மோடி தான் வருவாரு, நான் அதுக்காக உழைப்பேன் அப்படிதான் சொல்லணும். அதை விட்டுட்டு நான் ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு சொல்றேன்ட்டு அதை ரசிக்கிறாருல, அந்த கேள்வியை ரசிக்கிறாருல. அவர் அங்க தமிழ்நாடு பாஜக அவரை ஓரங்கட்டி இருக்கு, டெல்லி பாஜகவும் அவரை ஓரங்கட்டி இருக்கு. அவர் இப்ப என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்காரு. அவருக்கு எடப்பாடியை வந்து பழி வாங்கி ஆகணும் எப்படியாவது. அது எப்படி பழி வாங்குறது, அது சூழல் எப்படி அமையும்னு எதிர்பார்த்துட்டு இருக்காரு. ஒருவேளை விஜய் தனியா இருந்தாருன்னா தினகரன் அண்ணாமலையெல்லாம் அங்க போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. தினகரனுக்கும் அண்ணாமலைக்கும் ஒரே அஜெண்டா தான், எடப்பாடியை வீழ்த்தணுன்ற அஜெண்டா தான். விஜய் தனியா இருந்தாருன்னா அங்க போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. விஜய் அதிமுக தவெக மட்டும்தான் அங்க இருக்காங்க அப்படின்னா தினகரனும் அண்ணாமலையும் பாஜகலேயே இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்போ அதிமுக தோற்கடிக்கிறதுக்கான முயற்சிகள் அப்போ இறங்குவாங்க. அவங்க ரெண்டு அண்ணாமலைக்கும் தினகரனுக்கும் ஒரே அஜெண்டா தான், எப்படியாவது இந்த தேர்தலில் எடப்பாடியை வீழ்த்தணும்.
இப்ப நீங்க சொல்றத வச்சு ஒரு விஷயம் புரிஞ்சுக்கலாமா?
அதான்
இப்ப வந்து பாஜக வந்து அதிமுக கூட்டணியில இருந்தாலும் அண்ணாமலை குடைச்சல் கொடுப்பாரு, கூட்டணியை விட்டு வெளியே வந்தாலும் அண்ணாமலை குடைச்சல் கொடுப்பாரு.
அவரு ரொம்ப தூரம் ரொம்பலாம் குடைச்சல் கொடுக்கறதுக்கு அவர் விட மாட்டாங்க சார். அவர் ஓரளவுக்கு அதுக்குள்ள அப்படியே அட்ஜஸ்ட்மெண்ட் இருப்பார். அதிமுக தவெக தனியா போயிடுச்சுன்னா பாஜகலேயே கண்டினியூ பண்ணலாம். ஆனா அதுக்குன்னு ரொம்பலாம் குடைச்சல்லாம் அவர் கொடுக்க முடியாது. அவர் அதிமுக தோக்கடிக்கிறதுக்கான முயற்சிகள்ல இறங்குவார். அவர் பிரச்சாரம்லாம் பண்ணுவார், அதிமுக தோக்கடிக்க ட்ரை பண்ணுவார், அது வேற விஷயம். சப்போஸ் வந்து தவெக தனியா நிக்குது வச்சுக்கோங்க, அந்த இடத்துல அண்ணாமலை தனியா கூட தினகரன் அண்ணாமலை ரெண்டு பேரும் அங்க போய் சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சேர்ந்து எடப்பாடியை தோக்கடிக்கிறதுக்கான முயற்சிகள்ல அவங்க இறங்குவாங்க.
ஓகே சார், தமிழக அரசியல் விவகாரம் குறித்து விரிவா பேசுனீங்க, ரொம்ப நன்றி.
Thank you, நன்றி.